எல்லோருக்கும் வணக்கம் ரொம்ப சந்தோஷமா இருக்கு மொதல் குமார் கூப்பிட்டப்ப சக்ஸஸ் மீட்டுன்னு சொன்னார் இப்போ சக்ஸஸ் மீட்டுன்னு சொல்லாதப்ப நன்றி மீட்டிங்காவது போடுங்க ஏன்னா சக்ஸஸ் மீட்னா அந்த படம் சரியா போகாது அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லிட்டு இருக்காங்க ஓடாத படத்துக்கு தான் சக்ஸஸ் மீட் வைப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அப்படிதான் போகுது அது ஏன்னா ஒரு பயம் தோல்வினாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும் தோல்வியை ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஒத்துக்கணும் தோல்வியை ஒத்துக்கிட்டாதான் அடுத்த படம் நம்ம ஜெயிக்க முடியும் ஃபஸ்ட்டு ஸோ அது தாராளமாக வந்து ஒத்துக்கணும் அது தோல்வி அப்படின்ற ஒரு விஷயத்தை ஒத்துக்கிட்டா தான் வெற்றியை நம்ம வந்து ஏற்றுக்க முடியும் அதுதான் ஒன்று இருந்தது ஸோ அப்போ நன்றின்னு மாற்றிட்டாங்கன்னு நினைக்கிறேன் அது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது ஒரு தோல்விக்கு வந்து ஒரு காரணம் தான் நம்ம சொல்லுவோம் ஒரு தோல்வி இந்த படம் தோல்வி இருந்தால் இதான் காரணம் அப்படின்னு சொல்லி ஆனால் வெற்றிக்கு வந்து பல காரணங்கள் சொல்லுவோம் ஸோ இதனால ஓடிச்சு இவரனால இவங்க இருந்தாங்க இப்போ அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு காரணம் சொல்லுவாங்க அது மாதிரிதான் இந்த படத்துக்கு கருடன் படத்துக்கு வந்து வெற்றிக்கு நிறைய காரணம் சொன்னாங்க ஸோ இந்த கேரக்டர்னால கர்ணன் அந்த வில்லன் அடிச்ச அவர்னால என்னால் சூரியனால மீன் ஒவ்வொருத்தங்க டைரக்டர்னால டைரக்டரோடதுனால ஸோ எல்லாரும் ஒரு ஒரு காரணம் சொல்லும்போது எனக்கு ஒரே ஒருத்தர் தான் காரணமாக இருந்தது அது வந்து ப்ரொடியூசர் குமார் தான் ஃபர்ஸ்ட் இது இருக்கு முதல் காரணம் ஏன்னா இத டிசைன் பண்ணதே ஃபுல்லா குமார் தான் என்ன கொண்டு வந்ததும் இந்த கேரக்டருக்கு நீங்க தான் நல்லா இருக்கும் அப்படின்னு அப்ப சொல்லும் போதுதான் எனக்கு தெரியல நடிக்கும் தான் தெரிஞ்சது சோ அவர்தான் இத இதை ஃபர்ஸ்ட்ல இருந்து இந்த படம் வெற்றியையும் கதை கேட்டதுல இருந்து இந்த படத்து மேல நம்பிக்கை எல்லாரோட எங்க எல்லாரோடையும் அவர்தான் நம்பிக்கை வச்சிருந்தார் ரிலீஸ் வரைக்கும் இந்த படம் ஜெயிக்கும்னே அப்படின்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த நம்பிக்கை வச்சிருந்தார் அவர் தான் எல்லாரும் கூட கொஞ்சம் அப்படி யோசிச்சோம் போகும் அப்படின்ற யோசிக்கல பட் என்னன்னா ஒரு இது இருக்கும் இப்போ வந்தா தான் தெரியும் அப்படின்னு ஆனா வந்தாலும் இதுதான் கான்பிடென்டா அந்த ப்ரொடியூசர் வச்சிருந்தாரு ரொம்ப கஷ்டப்பட்டாரு ஓடிடி இதெல்லாம் விற்க முடியாம ரொம்ப சிரமப்பட்டார் விற்காம தான் அந்த ரிஸ்க்கும் எடுத்தாரு ஓடிடி விற்கல எதுவுமே இதில் ஆனா நான் ரிஸ்க் எடுத்து நான் ரிலீஸ் பண்ணுவேனே இது என் நம்பிக்கை இருக்கு இந்த படம் மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு அப்படின்னு வித்தாரு படம் அழகா சக்ஸஸ் ஆயிருச்சு ஸோ ஒரு படம் வந்து தேட்டரில் ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்ற ஒரு நம்பிக்கையும் கொடுத்துருக்கு நம்ம வந்து இனி வந்து தேட்டர்களை நம்ப நம்பணும் தேட்டர்கள் வந்து நிறைய படங்கள் வந்து ஆடியன்ஸ் வந்து பார்ப்பாங்க அப்படின்றதுக்கு குடும்பம் குடும்பமாக இது மூணாவது வாரம் போகுது அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு அவருக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் டிஸ்ட்ரிபியூட்டர் என் நண்பர் இவர்தான் சிதம்பரம் சார் நண்பர் தான் சிதம்பரம் எடுத்துக்கணும் முதல் நான் பயந்தேன் ஐயோ அவர் தப்பா கூடாதுன்னு நண்பர்னால எனக்கு வந்து கொடிவிருனப்ப ரொம்ப உதவுனாரு எப்படி குமாருக்கு உதவியா நின்னாரோ எல்லாருக்கும் அவர் வந்து உதவியா நிற்பார் சிதம்பரம் சாரு சோ அப்படிப்பட்ட நண்பர் ஜெயிச்சது அவர் முதல் எனக்கு படம் நல்லா போகுதுன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமா இருந்தது ஃபைவ் ஸ்டார் செந்தில் சாருக்கும் நல்ல படமா என படம் பார்த்துட்டு அந்த சீன்லாம் அழுதுன்னு எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லும் போதும் அவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் ஆஹ் ஆர் வி உதயகுமார் சார் ரொம்ப நன்றி சார் என்னை பாராட்டுனதுக்கு கடைசி எங்களுக்கு சப்போர்ட் பண்ற இந்த படம் ஃபுல்லா அவருடைய அஸ்டண்டா இருந்தும் கூட இருந்து சப்போர்ட் பண்ற வெற்றிமாறன் சாருக்கும் நான் நன்றிய தெரிவிச்சுக்கிறேன் ஸோ அது அவருடைய பெருந்தன்மை நான் நினைக்கிறேன் அது வந்து ரொம்ப சந்தோஷமா இருந்தது அப்புறம் வந்து சூரி சூரிக்காக இந்த படத்துல நான் வந்து பண்ணேன் ஒரு நல்லது செய்ய வந்தேன் அது எனக்கு நல்லதாயிடுச்சு பாருங்க அதான் நான் ஒரு நல்லதாக நினைச்சேன் எனக்கு பெரிய நல்லா ஆயிடுச்சு அது அது ஒரு விஷயம் இதுல எனக்கு கிடைச்ச ஒரு விஷயமா இருந்தது சூரி இனிமேல் யாரும் வந்து புரோட்டா சூரி இதெல்லாம் சொல்ல மாட்டோம் அதெல்லாம் அலிஸ்டாப்ல கதை நாயனா தான் இருப்பாரு கதை நாயனா இருக்கிற வரைக்கும் அவர் என்னைக்கும் ஜெயிச்சுக்கிட்டே தான் இருப்பாரு கதாநாயனா மரம்போதான் கொஞ்சம் கஷ்டம் அதை பார்த்து இருந்துக்கும் அதான் பட் ரொம்ப டெடிக்கேட்டிவா ஒர்க் பண்ண சூரி எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது சூரி ஜெயிச்சது நான் ஜெயிச்ச மாதிரி இருந்தது ஏன்னா தேட்டருக்கு என்னை கூப்பிட்டாரு எல்லா தேட்டருக்கும் வாங்கினேன் நீங்களும் வாங்க அப்படின்னாரு இந்த வெற்றியை நீ தான் அனுபவிக்கணும் நீ போ எல்லா தேட்டரும் அவர் தான் போனார் முதல் நாள் கூப்பிட்டாங்க நான் போல இது நீ தான் அனுபவிக்கணும் எல்லா தேட்டரும் போனார் அனுமதிச்சாப்புல இதெல்லாம் நான் பார்த்துட்டேன் வந்துட்டேன் நான் எல்லாம் பார்த்துட்டோம் இது நீ பார்க்கணும் ஒவ்வொரு தேட்டரும் போன ஆடியன்ஸ் கொண்டாடி தூக்கி வைப்பாங்க அப்போ தூக்கும் போது நமக்கு ஒரு பயம் வரும் அது தூக்கும் போதும் அவங்க நம்பிக்கை கொடுக்கும் போதும் இந்த ரெஸ்பான்சிபிலிட்டியை நம்ம காப்பாற்றணும்னு நமக்கு ஒரு பயம் வரும் அந்த பயம் தான் நம்மளோ பல வருஷமாக நம்மளை பிடிக்க வைக்கும் ஸோ அதை அவருக்கு கிடச்சிருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கிடச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஸோ சூரிய ஜெயிச்சது நாங்கள் எல்லாரும் ஜெயித்த மாதிரி ரொம்ப சந்தோஷமா திரும்பப்படுறோம் ஸோ எங்களோட டைரக்டர் உரை சந்தில் குமார் சார் சூப்பரான டைரக்டர் நானே அவர்கிட்ட நிறையா கற்றுக்கிட்டேன் எப்படி எல்லாரையும் ஹேண்டில் பண்ணணும் அமைதியாக டென்ஷன் இல்லாமல் ரொம்ப கட்ட சார் இது வேணான்றத கூட ரொம்ப அழகாக சொல்லுவார் அப்படியா சார் இப்படி பண்ணிக்கலாமா அப்படின்னு கேட்ப சார் நல்லா இருக்காரு அப்படின்றாரு சார் நீங்க வர முடியாது பரவாயில்ல சார் அப்படின்றாரு இல்ல இவ்வளவு நல்லவரா இருக்காரு நடிக்கிறாரா இல்ல உண்மையிலேயே இப்படிதான் கேரக்டரா அப்படின்றதுக்கு ரெண்டு நாள் மூணு நாள் ஆச்சு அப்ப இல்ல ஒரு கேரக்டர் போக்கு அப்படின்றது எல்லாத்தையும் ஸோ இவ்வளவு ஆர்டிஸ்ட வந்து ஆஹ் எல்லாரையும் அந்த படி நடிக்க வைக்கிறது எல்லாரும் பிடிச்சி பண்றது எல்லாமே அது வந்து அவரோட கையில தான் இருந்தது அவர் தான் எங்களை எல்லாத்தையும் சிறப்பா எடுத்துட்டு போனாரு சொல்ற விஷயங்களும் அக்செப்ட் பண்ணிக்கிட்டாரு சார் இதை மாத்திக்கலாமான்னு சில இடங்களை நான் சொல்லும் போதும் இதை இப்படி வச்சுக்கலாமா அப்படிம்பறது அது ஏத்துக்கிட்டார் அது வந்து அவர் அவருடைய இது அவர் தான் எங்க எல்லாத்தையும் எடுத்துட்டு போன ஒரு கேப்டன் ஆஃப் த ஷிப் அவர் தான் அந்த வெற்றிக்கு இன்னொரு முக்கியமான காரணமான ஒருத்தர் ஒருத்தரா இருக்காரு அவருக்கு நன்றி என்னுடைய கேமராமேன் சார் அவர் வந்து எனக்கு சொல்லி கொடுப்பாரு இந்த லென்ஸு இந்த இது அப்படின்ற ஒரு தான் கேமராமேன் சொல்லி கொடுத்தாரு இன்னமும் நான் ஏதாவது டவுட்னா அவர்கிட்ட நான் கேட்பேன் சார் இந்த லென்ஸ் என்ன சார் இந்த கேமரா எப்படி யூஸ் பண்ணலாமா நான் பண்ணுற படத்தை கேட்டுக்கிட்டேன் அவர்கிட்ட அதையும் எனக்கு சொல்லிக் கொடுத்துருக்காரு ஸோ உங்களுக்குலாம் நன்றி இன்னும் முக்கியமான ஒரு விஷயம்னா நீங்கள் ஃபர்ஸ்ட் டேவே ஃபஸ்ட்டு பத்திரிகை சோலேயே சொல்லிட்டாங்க எனக்கு நண்பர்கள் எல்லாம் ஃபோன் அடித்தாங்க படம் சூப்பராக இருக்குது நல்லா பண்ணியிருக்கீங்க சூரி பிரமாதமாக பண்ணியிருக்காரு எல்லாமே நல்லா இந்த படம் சக்சஸ்ன்றது பத்திரிகை ஷோல தான் தெரிஞ்சது ஒவ்வொரு படமும் அப்படிதான் தான் பத்திரிக்கையில் தான் ஷோவில் தெரிஞ்சது உங்களுடைய நம்பிக்கையும் உங்களுடைய கான்ஃபிடன்ஸ் நீங்கள் சொன்ன இதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அந்த இதை கடைசி வரைக்கும் கொடுத்த உங்களுக்கு பத்திரிகையாளர் மீடியா எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் இனி வர்ற தமிழ் சினிமாவில் ஒவ்வொரு படமும் தேட்டரிலே ஜெயிக்கும் வெற்றி பெறும் மக்கள் வருவாங்கன்ற நம்பிக்கை எல்லாருக்கும் இருக்கு எனக்கும் இருக்கு நன்றி